நாம் ஒரு விளம்பரத்தில் பார்த்துருப்போம், குழந்தையினுடைய வயிறு ஒரு சிறு கைப்பிடி அளவு தான், அதை சுலபமாக நாம் நிரப்பிடலாம், ஆனால் அந்த வயிறை நாம் ஊட்டச்சத்துக்களால் நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தாங்க நாமளும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல புத்தகங்களை வாங்கி வச்சுக்கிட்டு படிக்கிறது. நிறைய புத்தகங்களாக இருக்கும். இப்போ சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்களாக இருக்கும். அதை நல்லா என்ன பண்ணுவாங்க, நிறைய படிப்பாங்க. அது என்னென்ன புத்தகங்கள், அது அவங்களுடைய துறைக்கு பயன்படுமா, வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதா, நல்ல அனுபவங்களை தரக்கூடியதா, அதில் உள்ள கருத்துக்கள்லாம் சிறப்பானதா அப்படின்லாம் இல்லாமல் நான் ஏதோ வாங்கினேன் நானும் படிக்கிறேன் அப்படின்னு காட்டுறதுக்கு நிறைய புத்தகங்களை வாங்கி வைக்கிறது, தேவையற்ற விஷயங்களை படிக்கிறது, இதெல்லாம் ஒரு சிறந்த கல்வி இல்லை. நம்ம வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடியது, நன்மை தரக்கூடியது, அப்படிப்பட்ட நூல்களை நாம் படிக்கணும். அதாவது சில புத்தகங்களை படித்தாலும் அது நமக்கு நல்லறிவை தரக்கூடிய, நல் ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய நூல்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாலடியாரில் சொல்கிறாங்க. நாம் அந்த பாடலை பார்ப்போங்களா?
naladiyar கல்வி அதிகாரம் பாடல் நூற்று நாற்பது. அழகுசால் கற்பின் அறிவுநூல் கல்லாது உலகுநூல் ஓதுவது எல்லாம் கலகலக்கும் துணையல்லால் கொண்டு தடுமாற்றம் போவோம் துணையறிவார் இல்.
அதாவது படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்தகங்களை படிக்காமல் நம்மளுடைய மெய்ப்பொருள் சாற்றும் கல்வியை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கணும். அப்படி படிக்கலைன்னா நானும் படித்தவன் நானும் படித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கலகல கலன்ட்டு அடுத்தவங்களுக்கு காதுபட சும்மா சொல்வது போல் ஆகிவிடும். அதாவது பிறவி தடுமாற்றத்தை போக்கும் துணை புரிவதாக அமையக்கூடிய சிறந்த நூல்களை நம்மளுடைய பிறவி தடுமாற்றத்தை போக்கணும், நமக்கு மெய்ஞானத்தை கொடுக்கணும். அப்படிப்பட்ட நல்ல நூல்களை நாம் தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும் என்று நாலடியார் நமக்கு கூறுகிறது.